வணக்கம் நெட்புக்கிலே இன்னைக்கு ஒரு குட்டி கதை அமெரிக்காவில் ஒரு தடவை ஒரு அம்மணி கார்ல நெடுஞ்சாலையில் பயணம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்க கார் டயர் பழுதாகி ஒரு ஓரமாக காரை நிப்பாட்ட வேண்டிய சூழ்நிலை வந்துடுது என்ன பண்ணுறதுன்னு தெரியல தனியாக இருக்காங்க ஸ்டெப்னியை மாற்ற முடியாது அவங்களால அந்த நெடுஞ்சாலை ஓரமாக நின்று யாராவது தனக்கு உதவி பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க போகிற வர காரை கை காமிக்கிறாங்க யாரும் நின்ன பாடல யாரும் கவனிக்கலை இவங்களே நெடுஞ்சாலையிலேயே கார்லாம் போயிட்டு இருக்கு அப்போ பார்த்து ஒரு மனிதர் அந்த வழியா வர்றாரு நடந்து இருக்காரு இந்த பொண்ணை பார்த்து ஐயோ தனியாக கஷ்டப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போய் கேட்குறாரு உங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமா ஏன் இங்கே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அந்த மனிதனை பார்த்தோன்னே இந்த பொண்ணுக்கு பயம் வந்துடுது கொஞ்சம் தயங்குறாங்க அந்த தயக்கத்தை பார்த்து அந்த மனிதர் கவலைப்படாதீங்கம்மா உங்களுக்கு உதவி பண்ண தான் வந்திருக்கேன் என்ன பிரச்சனை உங்கள் காரில் அப்படின்னு கேட்குறாரு அந்த பொண்ணும் சொல்கிறாங்க சரி ஸ்டெப்னி தானே மாற்றணும் கவலைப்படாதீங்க எனக்கு ஸ்டெப்னி மாற்றி தெரியும் நான் தரேன் எதுக்கு குளிரில் வெளியே நின்றுட்டுருக்கீங்க கார் குள்ளே போய் உட்காருங்க கொஞ்ச நேரத்தில் மாற்றி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கடகடன் வேலையை பார்க்க ஆரம்பிக்கிறாரு கொஞ்ச நேரத்தில் டயரை மாற்றி கொடுத்துடுறாரு அப்படியே அவரோட சட்டை எல்லாம் அழுக்காயிருக்கு பார்க்குற இந்த அம்மா ரொம்ப மனசு நெகிழ்ந்து போய்ட்றாங்க வெளியே வந்து ஐயோ ரொம்ப நன்றிங்க உங்களுக்கு நான் எவ்வளோங்க பணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க ஐயோ பணம்லாம் வேணாங்க நான் மெக்கானிக்லாம் கிடையாது நெடுஞ்சாலையில் கஷ்டப்பட்டு இருக்கீங்க இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு தான் உங்களுக்கு உதவி பண்ண வந்தேன் உங்களுக்கு உதவி பண்ண முடிஞ்சதில் அதுவே எனக்கு போதுங்க நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாரு ஐயோ இல்லைங்க தெய்வம் மாதிரி வந்து என்னை காப்பாத்திருக்கேங்க யார் உதவி பண்ணுவாங்கன்னு பரிதவிச்சிட்டு நின்றுட்டு இருந்தேன் இவ்வளோ அருமையாக எனக்கு வந்துட்டு உதவி பண்ணியிருக்கீங்க உங்களை நான் எப்படி இப்படி அனுப்ப முடியும் செய்து கேளுங்க நான் உங்களுக்கு என்ன கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க உடனே அவர் சொன்னாராம் அதெல்லாம் நீங்கள் எனக்கு ஒன்றுமே கொடுக்க வேணாம் என் பேர் பிரெயின் ஆண்டர்சன் அடுத்த முறை உதவி தேவைப்படுற யாராவது ஒரு நீங்க நீங்கள் எனக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட பணத்தை அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்க அப்படி உதவி பண்ணும்போது என்ன மனசுல நினைச்சுக்கோங்க அது போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுறாரு இந்த பொண்ணும் வந்து ரொம்ப மனசு சந்தோஷத்தோட கார் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க கொஞ்சம் தூரம் பயணம் பண்ணதுக்கு அப்புறமா அவங்களுக்கு பசிக்க ஆரம்பிக்குது பக்கத்துல ஒரு சிற்றுண்டி உணவகத்தில் காரணி பாட்டிட்டு உள்ள சாப்பிட போறாங்க அப்ப எட்டு மாதம் நிறை கர்ப்பிணியாக இருக்கிற ஒரு பொண்ணு அவங்களுக்கு பரிமாறுறதுக்கு வர்றா வந்த அவங்கள வந்துட்டு வாங்க வாங்கன்னு சொல்லி உட்கார வச்சு அவங்கள ஆசுவாசப்படுத்திட்டு என்ன தேவைன்னு கேட்டு ரொம்ப சுறுசுறுப்பாக வேலையெல்லாம் பார்த்து அவங்களுக்கு உணவு கொடுக்குறா அந்த பொண்ணை பார்த்தாவே தெரியுது அவ்வளவு உடல் சோர்வுலையும் சுறுசுறுப்பாக வேலை பார்க்குறா அந்த பொண்ணு கண்டிப்பாக வந்துட்டு தான் இருப்பான்னு பார்த்தாவே தெரிஞ்சது இந்த அம்மாவுக்கு உடனே என்ன பண்ணுறாங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா ஒரு நூறு டாலரை கொடுக்குறாங்க கையில் இந்த பொண்ணு அவங்க சாப்பிட்டதுக்கான பணம் போக மீதத்தை கொண்டு வந்து கொடுக்கலான்னு வந்து பார்த்தா இந்த அம்மனி அதுக்குள்ளே கிளம்பி போயிட்டாங்க அடக்கடவுளே மீத பணத்தை வாங்காமல் கிளம்பி போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே அந்த மேஜையை தொடக்க ஆரம்பிக்கிறாங்க பார்த்தா அதில் இன்னும் நானூறு டாலர் இருக்கு அதுக்கு கீழே ஒரு துண்டு சீட்டும் எழுதி வச்சிருக்காங்க அந்த துண்டு சீட்டில் இந்த மாதிரி எழுதிருந்தது அன்பு தோழியே இந்த பணம் உனக்கு தான் உன்னோட இந்த நேரத்தில் இந்த பணம் ரொம்பவே உதவியாக இருக்கும் நீ எனக்கு எதுவும் தர தேவை கிடையாது தெரிஞ்சுதான் இந்த பணத்தை நாங்கள் வச்சுட்டு போகிறேன் நான் நெருக்கடி காலத்தில் இருக்கும்போது முகம் தெரியாத ஒரு நபர் எனக்கு ஒரு அருமையான உதவியை பண்ணாரு அவரை மனசில் நினச்சிட்டு தான் இந்த உதவியை நான் எனக்கு உனக்கு பண்ணுறேன் நீ எனக்கு ஏதாவது பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்னா இதே மாதிரி உதவி தேவைப்படுறவங்களுக்கு இந்த அன்பு சங்கலி அறுந்து போகாமல் நீ ஒரு உதவியை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அந்த துண்டு சீட்டில் எழுதிருந்தான் இதை படிக்கும் போது அந்த பொண்ணு கண்ணில் அப்படியே தண்ணியா கொட்டுது அதாவது அடுத்த மாசம் தன்னுடைய பிரசவ செலவுக்கு எப்படி நம்ம சமாளிக்க போகிறோன்னு ஏங்கிக்கிட்டு இருந்த அந்த பொண்ணுக்கு இது ரொம்ப பெரிய வரப்பிரசாதமா அந்த பணம் அமைஞ்சதுங்க மனசுல சந்தோஷத்தோட வீட்டுக்கு போனவன அவங்க கணவர்கிட்ட நடந்ததுலாம் சொல்றா இனிமே நம்மளுக்கு கவலையே இல்லை அடுத்த மாச செலவுக்கு நம்மளுக்கு கடவுளா பார்த்து கொடுத்துட்டாரு அந்த பணத்தை வரக்கூடிய பிரசவ செலவை நினைச்சு நீங்க இனி வருத்தப்பட தேவையில்லை ஆண்டர்சன் நம்ம வாழ்க்கையில எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால அந்த பொண்ணு இந்த ஆண்டர்சன் யாரு நெடுஞ்சாலையில அந்த அம்முனிக்கு உதவி பண்ண ஆண்டர்சன் தான் இவர் கடவுள் பாருங்களேன் எங்கெங்க முடிச்சு போடுறாருன்னு சொல்லிட்டு இவர் அந்த பொண்ணுக்கு எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாம பண்ண உதவி எப்படி ரெட்டிப்பா இவருக்கு திரும்ப வந்திருக்கு பாருங்களேன் இவருக்கு தேவையான இடத்துல அந்த ஆண்டர்சன் வந்து வேற யாரும் இல்லைங்க ஸ்கேட் போர்டு விளையாட்டு வீரர் பிரபலமான வீரர் தன்னுடைய நிறைய பேட்டிகள்ல இந்த விஷயத்த சொல்லியிருக்காரு ஏன் இந்த அன்பு சங்கிலி இருக்குல்ல அது எப்பையும் தொடர்ந்துகிட்டே இருக்கணும் ஒருத்தவங்களுக்கு நம்ம பண்ற உதவி கைமாறு கருதாத நம்ம பண்ற உதவி நம்மளுக்கு எப்ப தேவையோ யாரோ ஒருத்தர் மூலமா நம்மளை கண்டிப்பா வந்து அடையும் ஆகவே நட்புகளே இன்னைக்கு நாம நல்லா இருக்கோம் உயிரோட இருக்கோம் அப்படின்னா நம்மள சுத்தி யாரோ ஒருத்தவங்க நம்ம மேல காற்ற உண்மையான அன்பை தவிர வேற என்னவா இருக்க முடியும் வாழ்க்கை வாழ்வதற்கே இந்த இரக்கத்துடன் கூடிய அன்பு சங்கலி அருந்து போகாமல் தேவைப்பட்டவருக்கு தேவையான நேரத்தில் முழு மனதுடன் இரு கரம் நீட்டி உதவி செய்து நல்லவர்களாய் அன்பு உள்ளம் கொண்டு அன்பான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துதான் பார்ப்போமே நன்றி